சுதந்திர தினத்தன்று அரசியல் சார்பற்ற ஐக்கிய விவசாய சங்கம் சார்பில் மத்திய மோடி அரசிற்கு எதிராக நாடு முழுவதும் டிராக்டர் பேரணி நடைபெற்றது. இந்த வகையில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் இந்த பேரணியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் பொள்ளாச்சி காவல் ஆய்வாளர், காரமடை காவல் ஆய்வாளர் ஆகிய இருவரும் பேரணிக்கு அனுமதி மறுத்து டிராக்டர் பேரணியை தடுத்து நிறுத்தி விவசாயிகளை கைது செய்தனர். இதில் பெண் விவசாயிகளும் கைது செய்யப்பட்டனர். இச்சம்பவத்தை கண்டித்து கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பி ஆர் பாண்டியன், சுதந்திர தினத்தன்று நடைபெறவிருந்த பேரணியை தடுத்து நிறுத்திய இரண்டு காவல் ஆய்வாளர்களும் டிராக்டர்கள் மற்றும் வாகனங்களை பறிமுதல் செய்ததோடு பெண் விவசாயிகளையும் கைது செய்து மாலை ஏழு முப்பது மணி வரை தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்ததாக குறிப்பிட்டார். தமிழ்நாடு காவல்துறையானது விவசாயிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் அரசுக்கு எதிராக தீவிரப்படுத்த முயற்சிக்கின்றதோ என்ற சந்தேகம் எழுவதாகவும், திமுக அரசு விவசாயிகளுக்கு சாதகமாகவும் நீதிமன்ற உத்தரவுகளை மதிக்கும் என்றால் சம்பந்தப்பட்ட இரண்டு காவல் ஆய்வாளர்களையும் உடனடியாக பணிநீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் காவல் கண்காணிப்பாளர் கூறியதன் பேரில்தான் அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது என்ற தகவல் வந்தது. உண்மையானால் அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தீவிரப்படுத்துவோம் எனவும், தங்கள் கூறியது நிறைவேற்றப்படாத பட்சத்தில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி திருச்சியில் நடைபெறவிருக்கும் நிகழ்ச்சிக்கு வருகை புரிய இருக்கும் டெல்லி தலைவர்கள் கவனத்திற்கு இதனை கொண்டு செல்வோம் என தெரிவித்தார்.
ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தன்று மோடி அரசுக்கு எதிராக எஸ்கேஎம் என்பிஎல் சொல்லக்கூடிய அரசியல் சார்பற்ற ஐக்கிய விவசாயிகள் சங்க சார்பில் இந்தியா முழுமையிலும் தேச தழுவிய டிராக்டர் பேரணி அறிவிக்கப்பட்டு வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலும் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் காவல்துறை அனுமதியோடு பாதுகாப்போடு நடந்து முடிந்திருக்கிறது. உயர்நீதிமன்றம் கடந்த ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தமிழ்நாட்டில் வாகனத்தில் பேரணி நடத்துவதற்கு, கொடி கட்டி கொள்வதற்கு, தேசிய கொடியை பயன்படுத்திக் கொள்வதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. அதற்கான பேரணியை தடுப்பதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் இல்லை, அவர்களிடத்திலும் அனுமதி பெற வேண்டியில்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மற்ற இடங்களை தவிர கோவை மாவட்டம் பொள்ளாச்சியிலும் காரமடையிலும் ராஜசேகர், அதேபோல வெங்கடேஷ் ஆகிய இரு காவல் ஆய்வாளர்கள் விவசாயிகள் பேரணி வந்தபோது டிராக்டரை தடுத்து நிறுத்தி பறிமுதல் செய்திருக்கிறார். இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் விவசாயிகள் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் இரவு ஏழரை மணி வரையிலும் அடைத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கே போராட்டத்தில் பங்கேற்ற பாலசுப்ரமணியன் போன்ற விவசாயிகள் தள்ளிவிடப்பட்டு இரத்தக்காயம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான வீடியோ ஆதாரங்களும் காவல்துறைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு காவல்துறை திமுக அரசுக்கு எதிராக போராட்டத்தை தீவிரப்படுத்துகிறதோ விவசாயிகளை ஸ்டாலின் அரசுக்கு எதிராக தீவிரப்படுத்த முயற்சிக்கிறதோ, அது கோவையிலிருந்து துவங்குகிறதோ என்று சந்தேகிக்கிற நிலை இருக்கிறது. திமுக அரசு உண்மையிலேயே விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்குமேயானால், நீதிமன்றத்தை மதிக்குமேயானால், சம்பந்தப்பட்ட இரு ராஜசேகர், நம் வெங்கடேஷ் இரு காவல் ஆய்வாளர்கள் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். காவல் கண்காணிப்பாளர் கோவை அவர்.